திமுக காரன் ஆட்சிக்கு எப்போ வந்தானோ அப்போவே சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சு நாசமாக போயிட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் தமிழகத்தில் சட்டமே அமுலில் இருக்குது. என்னென்னா, பொது இடத்துல இந்த மாதிரி விளம்பர ப விளம்பர பதாகைகளையோ இல்லை அரசியல் விளம்பர பதாகைகளையோ வைக்கவே கூடாதுன்னு, அப்படியே வச்சாலும் முன் அனுமதி வாங்கிட்டு குறிப்பிட்ட சில டைமுக்குள்ளேயே அதை அப்புறப்படுத்தணுன்றது விதியே இருக்குது. ஆனால் திமுக காரன் என்னைக்கு ஆட்சியில் வந்தானோ காலகைய கூட்டமே தமிழகத்துக்குள்ளே பூந்தா மாதிரி தான் நடந்துட்டு இருக்குது ஆட்சி. இங்கே பாருங்க, திமுக தலைவரோட மகன் துணை முதல்வர் அவருக்கு பார்த்தீங்கன்னா கட் அவுட் ஒன்று வச்சுருக்காங்க. அதனால் எவ்வளோ பெரிய விபத்து ஏற்பட்டிருக்குன்னு இதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டாங்க. இதே இவங்க எதிர்கட்சியாக இருந்தாங்கன்னா ஆயிரத்தெட்டு அறிக்கை விட்டுருப்பாங்க நேரத்துக்கு. ஆனால் இப்போ பாருங்கள், இவங்களோட கட்சிக்காரங்க பண்ணால் மட்டும் தப்பு இல்லை.